செய்தான்னு பார்க்கலாங்கிறதுக்கு அவரும் உட்காந்துருக்காரு. அப்போது விதி சில பேர்த்துக்கு சொல்லி செய்யும், சில பேர்த்துக்கு சொல்லாமல் செய்யும். இப்போது இதை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு யாருக்கெல்லாம் உண்டோ அவங்க தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர தெரியாதவங்களுக்கு இந்த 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 கருத்தே போய் சேராது. அவன் இது இதெல்லாம் பொய்ப்பா. நம்ம எத்தனை பேரை பார்க்குறோம் மீடியாவில், ஜோதிடம் பொய், சுத்த ஜோதிடம் சொல்கிறவங்க எல்லாம் பித்தலாட்டம் எல்லாம் பேசுவாங்க. ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு நீங்கள் வெளியில் நின்று பார்த்தா உலகெல்லாம் பொய், வானத்தில் நட்சத்திரம் இருக்குது, அதெல்லாம் பொய்ப்பா. நீ கண்ணால் பார்த்தாலும் கூட ஏதோ ஒன்று மினுமினுக்குது, அது அவ்வளோ பெருசாக இருக்குன்னா சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அனுபவப்படும் போது புரிஞ்சுக்குவாங்க. இது உத்திர நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சிம்ம லக்னம் உத்திர நட்சத்திரம் நம்ம ரொம்ப டீப்பாக பார்த்துருங்க. இது வரைக்கும் பார்க்காத எந்த லக்கணத்துக்கும் எந்த நட்சத்திரத்துக்கும் இல்லாத ஒரு டீப் போயிடுச்சு.
ஆமாம்,
காரணம் அது ஒரு ஸ்பெஷலான நட்சத்திரம்னு சொன்னீங்க.
ஸ்பெஷல் நட்சத்திரம். அது இல்லாமல் ஒரு
பிறக்கும்போதே அவனுடைய இறப்பும் அறிஞ்சு பிறந்த ஒரு பிறப்பு இல்லையா?
இறப்பும் பிறப்பும் ரெண்டுமே டிக்ளேர் பண்ண ஒரு கதாபாத்திரம் மகாபாரதம்.
அறிஞ்ச ஒரு பிறப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அது நம்ம கொஞ்சம் டீப்பாக பேச வேண்டியதாக போச்சு. ஒரு பாதம் தான் சிம்மத்தில் இருக்குது அப்படின்னாலும் அது சூரியனுடைய ஆட்சி வீடாக இருக்கிறதுனால அந்த பவர்ஃபுல்லாக இருக்குது.
ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அது.
அதாவது குற்றங்களை கண்டு பொறுத்துக்க முடியாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியாக அதனால் அது கொஞ்சம் டீப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு அதே நட்சத்திரமும் அமைஞ்சிருச்சுன்னு அப்படின்னா கேட்டால், உத்தர நட்சத்திரமே உங்களுடைய சயின்டிஃபிக்கான நட்சத்திரமும் அமைஞ்சிருச்சுன்னா இந்த ராகு தசையில் வந்து பிரச்சனைக்குரியவங்களாக மாறிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய பேச வேண்டியதாக போச்சு. ஏன்னா லைஃபினுடைய முக்கியமான கட்டம் இல்லைங்களா?
முக்கியமான கட்டங்கள்
இப்போ ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறது வந்து லைஃபையே வந்து அவங்க கரெக்ட் பண்ணக்கூடிய இடமாக இருக்குது. திருமணம், குழந்தைகள், வேலை அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து இந்த ஏஜில் தான் தீர்மானிக்கப்படும்.
கிராஸ் பண்ணி ஆகணும்.
அப்படிங்கும்போது எல்லா விதத்துலேயும் அவங்க ஒரு பிரச்சனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதுக்கு இவ்வளோ டீப்பாக நம்ம பேச வேண்டியதாக போச்சு.
அதனால தான் ரொம்ப போயிட்டோம்.
ஓகே.
மகாபாரதத்தில் போய் அவரை பார்ப்போம்,
ஆ சிசுபாலன்
சிசுபாலனை பார்ப்போம்.
மகாபாரத்துக்குள்ளே வந்து சிசுபாலன் வந்து இதுக்கப்புறம் வந்து கண்ணனுக்கும் அவருக்குமான விரோதங்கிறது டிக்ளேர் ஆகி போன மாதிரி தான். ஏன்னா அந்த ருக்மணியை அவர் கடத்திட்டு போனதுலேருந்து கண்ணனுடன் பேச்சுவார்த்தைங்கிறது சிசுபாலன் கிடையாது. அதனால் என்ன, எதிர் குரூப்போட சேர்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாரு. கண்ணனுக்கு யார் எதிரியோ
அவர் நமக்கு நண்பன்.
அவன் நமக்கு நண்பனுங்கிற மாதிரியாக அதற்கு பிறகு வந்து துரியோதனன் கூடயும் சகுனி கூடயும் மிங்கில் ஆகிறார். மிங்கில் ஆகிறாருன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வருது. இப்போது தர்மர் இந்த ராஜசூய யாகம் நடத்தி கண்ணனுடைய உதவினால் நடத்தி பட்டம் பெறதுக்கான, சக்கரவர்த்தி பட்டம் பெறதுக்கான முன்னாடி இந்த யாகம் நடத்துனாங்க இல்லைங்களா, அதில் முதல் மரியாதை யாருக்கு கொடுக்குறது அப்படிங்கிற வரும்போது இப்போ சபையில் எல்லா யார் யாரெல்லாம் இருக்காங்க? பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கிருபர் இருக்கார், துரோணாச்சாரியார், எல்லாம் எல்லா பெரிய மனிதர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க.
இருக்கார், துரோணர் இருக்கார், கிருபர் இருக்கார்.
அப்போது தருமன் என்ன பண்ணுறான்னா, உத கண்ணன் தான் வந்து இதற்கெல்லாம் முதன்மையாக இருந்து இந்த யாகம் நடத்துறதுக்கோ இல்லை அந்த யாகத்தின் மூலமாக எல்லா மன்னர்களையும் பணிய வைத்ததன் மூலமாக கண்ணன் தான் இதுக்கு வந்து மிக முக்கியமாக இருந்தார். அப்படிங்கிறனால இந்த முதல் மரியாதையை நான் கண்ணனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இங்கே சபையில் உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, இங்கே ஒரு சலசலப்பு நடக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணன் வந்து மன்னனே இல்லை. அப்போ இத்தனை மன்னர்களை கூட்டி வச்சு நீ அசிங்கப்படுத்துகிற மாதிரில ஆகும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே குசு குசுன்னு பேசுகிறாங்க. இங்கே வந்து சகுனியும் அவர் துரியோதனனும் பக்கத்தில் சிசுபாலன் உட்காந்துருக்காரு. அதை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டாரு. மாலை சகுனி இருக்கார், கூட்டி உட்கார வச்சுக்கிட்டார். உட்கார வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, என்ன ஒரு கேட்குறதுக்கு யாரும் இல்லை, இப்படி ஒரு அநியாயமா, ஒரு யாகம் நடத்திருக்கிறான், சக்கரவர்த்தி பட்டம் பெற போகிறான் அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு இதை செய்யலாமா? நீ கண்ணனுக்கு உன் மேலே பிரியமாக இருக்குன்னா நீ என்னமோ பண்ணிட்டு போகலாம், தனியாக வச்சு நீ அவருக்கு என்ன மாதிரி செய்யலாம்.
நம்மளெல்லாம் கூட்டு வச்சு
இவ்வளோ மன்னர்களை கூட்டி வச்சுட்டு மன்னரே இல்லாத ஒரு ஆளுக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்னா இருக்கிற மன்னர்களுக்கெல்லாம் அவமான நேரமே, இதை தர்ம உணரலையே,
இது யார் தான் கேட்குறது?
யார் கேட்குறது அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு சகுனி. துரியோதனுக்கு ஆமாம் ஆமாம், இது வந்து என்னால் பொறுத்துக்க முடியல, இருந்தாலும் வந்து நம்ம எப்படி நம்ம உறவாக போயிட்டோம், அண்ணன் தம்பியாக போயிட்டோம், அவன் தப்பு செய்கிறாங்கன்னு நம்ம எப்படி கேட்குறது, கேட்குறதுக்கு யாராவது இருக்கணும், இன்னொரு மன்னர் நினச்சி உரிமையாக கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சகுனியும் துரியோதனும் பேச பேச எங்கள் சிசுபாலனுக்கு கிரு கிரு.
ஆல்ரெடியாக ஒரு டென்ஷனில் இருக்கிறாரு கண்ணன் மேலே.
ஆமாம், ஆல்ரெடி வந்து சிசுபாலனுக்கு கண்ணன் மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு விரோதம் இருக்குது. அது இங்கே வந்து என்ன பண்ணால் இவங்க பேச பேச வந்து ஏன் யாரும் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சிசுபாலன் நினச்சிடுறாரு. என்ன தர்மம் முட்டாள்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க நீ, அவன் யார், அவன் ஒரு மாடு மேய்க்கிற பய இப்படி சொல்கிறாரு. மாடு மேய்க்கிறவன் அவன் அரசனுக்குரிய தகுதியே இல்லாதவன், அரசனே இல்லாதவன், அவனுக்கு போய் நீ எப்படி நீ முதல் மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னோடனே வாய்க்கு வந்ததெல்லாம் சிசுபாலன் வந்து திட்டுறாரு.
ஏன்னா அந்த வெஞ்சனம் இருந்ததெல்லாம் இங்கே அவர் குட்டுறாரு. நீ யாரெல்லாம் அவமதிக்கிற தெரியுமா? பிதாமகர் பீஷ்மரை நீ அவமதிக்கிற, துரோணரை அவமதிக்கிற, கிருபாச்சாரியை அவமதிக்கிற அப்படின்னு இங்கே எல்லாரையும் அவமதிக்கிற. நீ கண்ணனை உயர்த்துற அப்படின்னா கண்ணனை உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ வந்து தனிப்பட்ட முறையில் அவனுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ செஞ்சுக்க.
சபையில் வைக்காத
சபையில் கூட்டி வந்து அவனுக்கு முதல் மரியாதைன்னா அப்போ நாங்கள்லாம் யார்? இத்தனை மணி நேரத்தில் எதுக்காக நீ வரவழைச்ச நீ அப்படின்னு சிசுபாலன் திட்டுனது. அப்புறம் ஒருமையில் போயிடுறான் கண்ணனுக்கு. கண்ணா உனக்காவது அறிவு வேண்டாமா? நீ இதை ஏற்றுக்கலாமா? இத்தனை பேர் இருக்கும்போது நீ ஏற்றுக்கலாம், நீ மன்னனே இல்லையே, நீ எந்த நாட்டுக்கு அரசன் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறான்.
நீ அவன் இவன் இவன் அவன்
அர்ஜுனன் கொதிச்செழுறான், பீமன் முறுக்குறான். கண்ணன் வந்து எல்லாரையும் அமைதிப்படுத்துகிறார். இருங்க இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போது அவர் எண்ணிக்கிட்டு இருக்கார், கவுண்ட் டவுன் பண்ணிக்கிட்டு இருக்கார். சிசுபாலன் திட்ட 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 நூறு தவறுகள் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரியாக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ சிசுபாலன் சொல்கிறார், இடையில சொல்கிறாரு, சிசுபாலா உன்னை நூறு முறை நான் மன்னிப்பேன்னு உன்னோட தாய்க்கு நான் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கேன், நீ வரம்பு மீறி போய்கிட்டு இருக்க, அவ்வளோதானா, ஆயிரம் முறை உன்னை திட்டுவேன்னு ஆரம்பிச்சிடுறான். அந்த ஒரு வேகத்தை தடுக்க போகும்போது இன்னும் அணை உடச்சிக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கரை புரண்ட வெள்ளம் வந்து இப்போ அணையை உடச்சிட்டு போகிற மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் போகணும்.
கண்ட்ரோலே இல்லாமல் போயிடுச்சு.
நூறு என்ன ஆயிரம் முறை திட்டுவேன் அப்படின்னு சொல்லி திட்ட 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 இப்போ அவர் சக்கராயத்தை விட்டு ஃபினிஷ் பண்ணிடுவார். சிசுபாலன் ஃபினிஷ் பண்ணிடுவார். சக்கராயத்துக்குன்னு ஒரு வலிமை என்னன்னா, அந்த ஸ்வசிக்கினுடைய சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சக்கராயுதம். அவர் கையில் வச்சிருக்கிற சக்கரம். அந்த சொசிக்கினுடைய கார்னர் இருக்குது பாருங்கள், அது எதை வேணாலும் கிழிச்சிட்டு போகும், அது டேமேஜே ஆகாது. அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பு அந்த சொசிக்கு. நான் ஒரு கேள்விப்பட்டேன் நான், ஹிரோசிமா நாகசாகி மேலே போடப்பட்ட குண்டுகளுக்குள்ளே இருக்கிற அணுகுண்டு போட்டாங்க இல்லைங்களா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சொசிக்கு வடிவ சிம்பிளை உள்ளே வச்சுருந்ததாக கேள்விப்பட்டேன். அது ஒரு அந்த அந்த நேரத்தில் இருந்த ஒரு சயின்டிஸ்ட்டு அவர் அதை அது சொன்ன மாதிரியாக பார்த்துருக்கேன் நான். ஒரு ஆர்டிக்கலில் வந்து படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அணுகுண்டு எப்படி அவங்க போட்டாங்கன்னா, கீழே மண்ணை தொடுறதுக்கு முன்னாடியே வெடிச்சிடும். அப்படி தான் அந்த அணுகுண்டுன்னா ஏன் அவ்வளோ பெரிய விளைவு ஏற்படுதுன்னா, உங்களுக்கு பூமிக்குள்ளே போச்சுன்னா விளைவு கம்மி, பூமியை தொடுறதுக்கு முன்னாடியே பிளாஸ்ட் ஆகும்போது அது பல பக்கம் சிதறி போகும், எதிர்புற எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரி ஆக ஒரு நிமிடத்துக்குள்ளே கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பேர் இறந்துருக்காங்க.
ஒரு நிமிடம்தான் நாலரை லட்சம் பேர் இழந்திருக்காங்கன்னா அந்த அலைகள் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீரியம் பல பில்டிங்கில் சர்வநாசம் பண்ணி போயிருக்கு. அந்த மாதிரியாக வீரியம் இருக்குது. அது சொல்லப்பட்டது இந்த மாதிரியாக சிம்பிள் அதுக்குள்ளே இருந்துச்சு. நான் பகவத்கீதை படித்து அப்படின்னு அவர் அதை சொல்லியிருக்கார். கண்ணனுடைய சக்கராயத்தினுடைய வடிவம் இதுன்னு சொல்லி அப்படி சொன்னதாக ஒரு ஆர்டிக்கலை படிச்சிருக்கேன். ஆச்சரியமாக இருந்தது. அப்போது இந்த கண்ணனுடைய சக்கராயுதம் இந்த மாதிரியாக உடையது. அதனால தான் எல்லா வீட்லேயும் அந்த இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுறது போடுறாங்க. அதில் ஒம்பது வடிவம் இருக்குது. ஸ்வஸ்திக் சிம்பிள்லேயே ஒம்பது விதமான வடிவம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான செயலுடையதாக அந்த ஸ்வஸ்திக்கை பற்றி நான் படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சிசுபாலனுடைய வதம் வந்து இப்போ எல்லாரையும் ஆஃப் பண்ணுது. நீங்கள் பாருங்கள், இப்போ சிசுபாலன் பேசுனா சிசுபாலன் ஆஃப் ஆனோடனே அடுத்தவன் இறங்கிடுவான். எவனா இன்னொரு மன்னன் வந்து இறங்கி சிசுபாலன் சொல்கிறது நியாயம்தான், நீங்கள் அதை நிறுத்தணுங்கிற கருத்துக்கு வர்றதுக்கு எல்லாம் ரெடியாக ஆகிட்டு இருக்காங்க. சிசுபாலன் முடிஞ்சால் நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போது சிசுபாலன் இறந்தவுடனே எல்லாரும் ஆஃப், நம்ம கேட்பா தேவையில்லாத வம்பு அப்படிங்கிற மாதிரியாக
யாருன்னா யாருக்குன்னா மரியாதை கொடுத்துன்னு போகிறாங்க, நமக்கு ஏன்பா
கண்ணனை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ பி தர்மன் வந்து பீஷ்மரை முதல்ல கேட்குறான், நான் அது மாதிரி கண்ணனுக்கு முதல் முறையாக செய்ய போகிறேன், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லைன்னு அவர் சொல்லிடுறாரு. பிதாமகர் சொன்னதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் பேச்சுக்கு இடம் இல்லைங்கிறது தான் தர்மன் எடுத்த முடிவு. இப்போ இந்த சிசுபாலனுடைய வதம் இங்கே ஏன் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியாக உணர்ச்சி வசப்படுறது, தனக்கு இருந்த ஒரு வெஞ்சனத்தை சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அதை வெளிப்படுத்துறதுங்கிறது ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, ஒரு சபையில் வந்து சிசுபாலன் கேட்குறது நியாயம்தான். நீ மன்னர்கள்னு மன்னரை கூட்டி வச்சு மன்னர் யாராவது ஒரு மன்னனுக்கு நீ முதல் மரியாதை செலுத்தியிருக்கலாம், அல்லது மூத்தவங்க யாருக்கா அதை நீ செலுத்திருக்கா. இவன் கேட்குற கேள்வி நியாயமானது,
கேட்குற விதம் தப்பாக இருக்குது.
விதம் தப்பாக இருக்குது. ஏன்னா உரிமை உள்ளவன் அவன் டிசைட் பண்ணுறான். இந்த யாகத்துக்கு நடத்துனது நான், நான் யாருக்கு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணுறேன், நான் கொடுக்கறதுக்கு உரிமை எனக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அவனுடைய மைண்ட் ஆஃப் வியூ. இப்போ இங்கே பக்கத்தில் இருந்தவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரைஸ் பண்ணி விட்டோன்னே பஸ் ஸ்டாண்டு மாதிரி இவருடைய சிசுபாலனுடைய நிலையாகுது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், இந்த உத்தர நட்சத்திர பிறந்தவங்களுடைய நிலையும் இந்த மாதிரி எங்கேயாவது அவங்க அவசரப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஆபத்தை உணராமல். ஏன்னா ரொம்ப திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க இந்த சிம்ம லக்னம். ஆனால் இந்த உத்தர நட்சத்திரங்கிறது அவங்களை இன்னும் வேகமாக செயல்படும்படியாக, கோபப்படும்படியாக, நிலையை ஏற்படுத்தணும். அதுக்கு காரணம் நான் சொன்னேன், இந்த சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே இவங்களுக்கு சாதகமான திசை. ராகு தசை அவங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான நிலையை கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் நம்ம வந்து நம்ம ரொம்ப டீப்பாக பேசி இந்த ராகு தசை வரும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே எங்கேயாவது இந்த ராகு தசை பதினெட்டு வருட காலம் அப்படிங்கும்போது எடுத்தோடனே அந்த ராகு புத்தி அவங்களுக்கு கிரிட்டிக்கலான நிலையை கொண்டு வந்துடும். உறவுகள் பகையாகும், நண்பர்கள் பகையா பகையாவாங்க, தொழிலில் வந்து கல்வி தடை ஏற்படும். கல்வியில் இருந்தாங்கன்னா கல்வி தடை ஏற்படும், அதற்கு மேலே படிக்க முடியாது. குடும்பம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்தும், மனைவியுடனும் கணவனுடனும் கருத்து வேறுபாடு வரும், பிரிவை சந்திக்கிற மாதிரி இருக்கும்.
கருத்து வேறுபாடு
எந்த இதுலேயும் அவங்களால ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷனை எடுக்க முடியாத நிலை ஏற்படும். இதெல்லாம் நிகழும். அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து இவ்வளவு எச்சரிக்கை நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அட்வைஸும் இதுதான், வேறு ஒன்றும் அவங்களுக்கு சொல்கிறது மாதிரியாக இல்லை. ஏன்னா இது ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கே தெரியுது.
இல்லை, எதுக்கு எந்த லக்கணத்துக்கும் எந்த நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி நீங்கள் சொல்லலை. இல்லை
நான் இவ்வளோ நான் சொன்னதில்லை. இது பயமுறுத்துகிற மாதிரியாக சொல்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு நடக்கலைன்னா சந்தோஷம், உங்களுக்கு இந்த மாதிரியாக ஏற்படலை, நான் நல்லா இருக்கேன்னா அது ரொம்ப சந்தோஷம். அது இது வந்து ஒரு காலக்கணிதம் மாதிரி. இந்த நட்சத்திரத்தில் இந்த இதில் பிறந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்வியல் முறை இப்படி இருக்கும், எழுபது பர்சன்டேஜ் இப்படி இருக்கும். மற்றபடி உங்களுடைய ஜாதகம் வலிமையாக இருந்தாலும் இதை நீங்கள் ஈஸியாக கடக்கவும் செய்யலாம். இப்போ லக்னாதிபதி வலிமையாக இருந்தார், ரெண்டாம் இடத்ததிபதி வலிமையாக இருந்தார் அப்படின்னா ஏழாம் இடத்ததிபதி வலிமையாக இல்லை இப்படின்னு இருந்தால் நீங்கள் இந்த திசையை எளிதாக கடக்கலாம். அப்படி இல்லாமல் இந்த திசைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி வலிமையாக இல்லை, இரண்டாம் இடத்ததிபதி வலிமையாக இல்லை, ஆறாம் இடத்ததிபதி வலிமையாக இருக்கார் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ ஆறாம் இடத்ததிபதியே ஏழாம் இடத்ததிபதி ஆகிறார் சிம்ம லக்னத்துக்கு. ஆறாம் இடத்தது சனி, ஏழாம் இடத்ததிபதி சனி. அப்போ வரக்கூடிய மனைவியை இவங்களுக்கு எதிரானவங்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கணவரும். அப்போ இங்கே வாக்குவாதங்களை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனைவி ஸ்தானத்துக்கிட்ட நீங்கள் முதல்ல நீங்கள் ஒரு பக்குவமான நிலையை நீங்கள் அடையணும். போட்டி போட்டு பேசுகிறதோ, உங்களுக்கு கருத்தையை வலியுறுத்துறதோ, அதிகாரத்தை செலுத்துகிறதோ இதெல்லாம் உங்களுக்கு மைனஸை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். அதனால தான் இவ்வளவு எச்சரிக்கை நான் பண்ணுறோம். உத்திர நட்சத்திரம் போதும்னு நினைக்கிறேன்.
இல்லை போதும்.
ஆமாம், அட்வைஸ் அதுதான், எல்லாமே ஒரு அட்வைஸு மிக முக்கியமான அட்வைஸ் அது.
அதான் இவங்களுக்கு உண்டான அட்வைஸும் அதுதான்.
அதை அவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க இதை கடந்து எளிதாக போகலாம். ராகு தசை முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. குரு தசை உங்களுடைய இழந்த கௌரவத்தை எல்லாம் மீட்டு தரக்கூடிய விதமாக மதிக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போ சிம்ம லக்னத்தில் சிம்ம லக்னம் முடியுது, தோடு
சிம்ம லக்னம் சிம்ம லக்னம் இது வரைக்கும் நம்ம வந்து உத்திரம் ஒரு பாதம் மட்டும்தானே முடியுது.
உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தோடு முடியுது.
நீங்கள் அப்படியே நீங்கள் கன்னியில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே உல்ட்டா. கன்னியா லக்னத்துக்கு இதே உத்திர நட்சத்திரம் வேறு மாதிரி வேலை செய்யும். அது என்னன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.